Welcome viewers, நான் தான் விநாயகர் கட் பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai Vinayaga cut piece centre, Madurai விளக்கு தூணில் நாச்சியார் கடைக்கு ஏகே அகமது கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா இருக்கும். அதோட மாடியில் எங்கள் கடை இருக்குது. அதுபோக வந்து நாச்சியார் கடை தாண்டோன்னா மூணாவது கடை எங்கள் ரீட்டைல் கடை இருக்குது. இன்றைக்கு நாம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலுக்கு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஓனாக பண்ணிட்டு இருக்கோம். அதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து aari work collections, aari work collections என்னென்ன ரேட்லேருந்து இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது, எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டெமோ பண்ணுறேன். பார்ப்போம் வாங்க, முதல்ல ஆரி ஒர்க் கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் கலெக்ஷன்ஸ் தான். செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாமே thread work, stone work, bead work, மணி ஒர்க்கு எல்லாமே இருக்கு. இப்போ நான் கா காமிச்சிட்டு இருக்கிறது வந்து சாம்பிள் தான். இதில் ஃபுல்லாகவே இருக்கு. இதில் இது எல்லாமே என்னென்ன ரேட்டு, என்னென்ன டிசைன்ஸ் இருக்கு அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் டெமோ பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு இப்போ புதுசாக ஃபேன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மல்டி த்ரெட் ஒர்க் வந்திருக்கு. செம்ம சூப்பராக இருக்கும். பன்னிரெண்டு கலரு, பன்னிரெண்டு டிசைன்ஸு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ரீட்டைல் ரேட்டு முந்நூறுபாலேருந்து பண்ணி தர்றோம். உங்களுக்கு ஹோல்சேலுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக ஃபோன் பண்ணுங்க. எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஆன்லைனும் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆன்லைனில் இங்கேருந்து சிங்கப்பூர், மலேசியா, கனடா எல்லாமே இப்போ கேட்குறாங்க. எல்லா ஊருக்குமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, இப்போ புத்தம் புதிய டிசைன்ஸு, பன்னிரெண்டு கலரு, பன்னிரெண்டு டிசைன்ஸு, பன்னிரெண்டு கலரு, பன்னிரெண்டு டிசைன்ஸ் வரும். எல்லாமே ஒர்க்கு புது டிசைன்ஸ் தான். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து மணி ஒர்க் டிசைனு. வியூவர்ஸ், இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்த டிசைன்ஸ் தான். கேட்லாக் பார்த்துக்கோங்க. எல்லாமே நம்ம கொடுக்குற ஹோல்சேல் ரேட்ல யாருமே பண்ண முடியாது. வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ரீட்டைலுக்கு பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு ஹோல்சேலுக்கு வேணும், வேற ஆன்லைன்ல பண்றவங்களா இருந்தா தாராளமா ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ரேட்ல பண்ணி கொடுக்கணுமோ அஃபோர்டபுள் ரேட்ல நான் பண்ணி கொடுத்துறேன். கலர்ஸ் எல்லாம் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும்.
இதுவுமே சூப்பர் டிசைன்ஸு, ஃபுல்லாகவே மணி ஒர்க்கு. டிசைனுமே நான் உங்களுக்கு ஃபுல் ஓப்பனில் காமிக்கிறேன். அடுத்து வந்து நம்ம கிளாஸ் ஒர்க் காமிக்கிறோம். இதோட உங்களுக்கு வியாபாரம் பண்றாங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பர் இருக்கு, கேட்டுக்கோங்க. எல்லாமே பட்டு சாரி கலர்ஸ் தான். கலர் சார்ட்டு, இதோட ஃபுல் கலர் சார்ட் பார்த்துக்கோங்க. இந்தாங்க, இதோட கேட்லாக் டிசைனும் காமிக்கிறேன். இதுவே நம்ம ஆன்லைனு சிங்கப்பூர், மலேசியா இல்லை வேற இந்தியாவில் நீங்கள் எங்கே கேட்டாலுமே நம்ம பண்ணி கொடுத்துறோம். இந்தாங்க, இதோட ஃபுல் பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். அடுத்து நம்ம பார்க்குறதும் ம- ம- மணி ஒர்க்கு தான். அதெல்லாம் எல்லாமே நல்லபடியாக இன்னொரு டைம் நல்லா பார்த்துருங்க. நான் எல்லா டிசைன்ஸுமே நான் உங்களுக்கு ஆரி ஒர்க் ஸ்பெஷலாகவே காமிச்சிடுறேன். இந்தாங்க, இதோட கேட்லாக்கு. இந்தாங்க, இதில் அப்படியே டுவெல் கலர்ஸ் வரும். எல்லாமே பட்டு சாரிக்கு மேட்சிங் கலர்ஸ் தான். இது எல்லாமே உங்களுக்கு ரீட்டைல் ரேட் முந்நூறுரூபா வரும். வியாபாரிகளுக்கு தனி ரேட்டு. எதுவும் ஆன்லைன் பண்ணுறாங்க யார் வே வேணாலும் சொல்லுங்க, நம்ம ப- ப- பண்ணி கொடுத்துருவோம். இந்தாங்க, இதோட ப்ளவுஸும் ஓப்பனில் பார்த்துக்கோங்க. மெட்டீரியல்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும்.
பார்க்குறது மணி ஒர்க் டிசைனு கேட்லாக் பார்த்துக்கோங்க. பாருங்க, எல்லாமே இந்த வட்டம் நம்மள்ட்ட இறங்கி இருக்கிறது எல்லாமே ராயல் லுக் கலெக்ஷன்ஸ் தான். செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாமே பட்டு சாரி கலர்ஸ். எல்லாமே பார்த்துக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம மணி ஒர்க்கில் ஃபெமிலியராக இருக்க mango design, ever green design சொல்லலாம். இது எப்பயுமே செம்மையாக போகும் மேங்கோ டிசைனு. கலர்லாம் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாமே ஃபேன்சி தான். எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் தான். இந்தாங்க மேங்கோ டிசைன் கேட்லாக். இந்த டிசைன் எல்லாருக்குமே தெரியும். நம்ம கடையோட பீகாக் டிசைனு, நம்ம கடையோட எவர்கிரீன். இது வரைக்கும் இந்த பவுச் மட்டும் ஒரு ஐயாயிரம் பவுச்சாவது விற்றுருப்போம். இதை உடச்சி காமிக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே தெரியும் பீகாக் டிசைனு செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு பவுச்லேயும் பன்னெண்டு வரும். வியாபாரிகளுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. பன்னெண்டு பீஸு, பன்னெண்டு கலரு, பன்னெண்டு டிசைன் கொடுத்துருவோம். வாங்க, இப்போ நம்ம அடுத்து பார்க்குறதும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு புதிய ஆரி ஒர்க் டிசைனு. உங்களுக்கு எந்த சாரிக்கும் மேட்சிங் அமையலனா கூட நம்ம வந்து ஃபுல்லாக அமையும். இதோட கலர்ஸும் காமிக்கிறேன் பாருங்க.
ஆனா இவ்வளோ டிசைன் காட்டுறீங்களே, இது எவ்வளோ பீஸ் எடுக்கலாம், எவ்வளோ சேல் பண்ணலாம், எந்த எந்தெந்த ஏரியா?
சூப்பர் கொஸ்டின் தம்பி. இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நம்ம ஓன் யூஸ்க்கு எடுக்கிறவங்க பிரச்சனை இல்லை. நான் வியாபாரி சார், ஆனால் இது விலை கூடின அமௌண்ட்டு. மினிமம் வந்து இது வந்து பன்னெண்டு பீஸ் வரும். ஒரு பவுச்சில் பன்னெண்டு பீஸ் எடுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே டிசைனு பன்னிரெண்டு கலர் பன்னெண்டு பவுச் வரும். நான் கஸ்டமருக்காக என்ன பண்றேன்னா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கூட வச்சு தரேன். இது எந்த கடையிலயுமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
கஸ்டமர்ஸ் வந்து பிடிச்ச டிசைனை வாட்ஸ்அப்
ஆஹ் இந்த இருக்கு பாத்தீங்களா? இப்ப இப்ப நம்ம வீடியோல காமிச்சோம் பாத்தீங்களா? அதுல ஒண்ணு, அதுல ஒண்ணு, இந்த இருக்கு பாருங்க. இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இப்ப மடிக்கிறாங்க பாருங்க. இதுல ஒண்ணு, இந்த இந்த மாதிரி இதுல ஒண்ணு, இந்த இன்னும் கூட ஆ பன்னெண்டு டிசைன் கலந்து பன்ன இல்ல சார் எனக்கு பர்டிகுலரா எனக்கு இதுலயே இதுல நாலு வேணும், அதுல நாலு வேணாலும் தரலாம்.
பன்னெண்டு தான் ஒரு தருவீங்க.
இல்ல எனக்கு பன்னெண்டுமே பன்னெண்டு டிசைன் கொடுங்கன்னாலும் கொடுத்துடலாம்.
ரொம்ப
ஏன்னா இது விலை கூடின ஐட்டம் எனக்கு தெரியும். ஏன்னா பாவம் இதுலெல்லாம் இப்போ பத்து பவுச் எடுத்தாங்கனாவே அமௌண்ட் கூடிரும். இல்லை சார் நான் புதுசாக வியாபாரம் பண்றேன், நான் வச்சு பார்க்குறேன் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு நிறையா வா வாங்கிக்கிறேன் ஏக்க ஆ அப்படின்னா கூட ஒரே ரேட் டிசைன்ஸா இப்போ நான் காமிச்சிருக்கேன் இல்லைங்களா.
எல்லாத்தையும் ஒன்று சாம்பிள் இருக்குது. ஆமா,
இப்போ நான் என்னென்ன டிசைன்ஸ் காமிச்சோனோ எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா நிறந்து கூட நான் வந்து உங்களுக்கு ஒரு பவுச்சில் பண்ணி கொடுத்துட்றேன்.
ரொம்ப சூப்பரான ஆஃபராக தருவீங்க.
ஆ நம்ம என்னைக்குமே கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபை தான் முக்கியம். இல்லை எனக்கு இதுமே ஃபுல்லாக போச்சுன்னா ஃபுல்லாக கொடுத்துடலாம், எதுனாலும் தான்.
பாத்தீங்க மக்களே, அண்ணா ஒன்று சொல்றாரு, வந்து எடுத்துக்கலாம் நம்பியே. ஏன்னா சூப்பர் சூப்பர் டிசைனாக தான் காட்டுறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசைனு எல்லாமே
அது ட்ரெண்டிங்கு இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு புதுசாவே காட்டுறாரு, உடச்சு உடச்சு காட்டுறாரு.
நம்ம விநாயகா கட் பீஸில் மதுரை, மதுரை நம்ம விநாயகா கட் பீஸில்.
நம்ம சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும் நம்மன்னு சொல்லும் போது அப்போ நம்மளே நல்லா கவனிப்பாரு.
அதே மாதிரி சொல்றேன், முதல்ல என்னோட சொந்த சேனல்ல கொடுத்துருக்கேன், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஆதரவு பண்ணுங்க. ஓகே, அடுத்தடுத்து இந்த வர காலங்களையும் நிறைய வீடியோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள்ல டெய்லி கூட அப்டேட் பண்ற மாதிரி நம்ம பண்ணிடுவோம். அது நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் இருக்கு. அடுத்து வியூவர்ஸ், இந்த மாதிரி ஸ்கொயர் டைப் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். இது இதெல்லாம் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஃபோட்டோ பண்ணா கூட நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இந்தாங்க. அதுலேயே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டின் வந்திருக்கு. இதுதான் புதுசு. பாருங்க, ஆர்டின் ஃபுல் ஆர்டின்னு செம்மையா போயிட்டு இருக்கு. எல்லாமே பக்காவா இருக்கும். கண்டிப்பா நீங்க ஒரு ரீசெல்லரா இருந்தா கண்டிப்பா காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்க ஒரு போச்சில் எல்லாமே கொடுத்துரும். அடுத்து உங்களுக்கு எது நல்லா ஓடுதோ அதை நீங்க செலக்ட் பண்ணி எடுத்து கூட அடுத்து கன்டினியூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் வியூவர்ஸ், அடுத்தடுத்து எல்லா டிசைன்ஸுமே இருக்கு. எல்லாமே ஒவ்வொரு ரேட்ல இருக்கும். நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பர் இருக்கு, அதில் கே கேட்டுக்கலாம். இங்கே இருங்க, என்ன மாதிரி அதிரும் புதிரும் கலர்ஸு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போக இது வந்து பிலோ டூ ஹண்ட்ரடு. இது மணி ஒர்க்கு, இதுலேயுமே கலர்ஸ் அருமையாக இருக்கும்.
பில் போட்டு அனுப்பிச்சிருக்கேங்க்கா, பார்த்துக்கோங்க. அமௌண்ட் இப்போ போட்டு விட்டீங்க. ஆ, ஜிபே நம்பர், ஜிபே நம்பர் இல்லைக்கா, கீழே நம்பர் அனுப்பிச்சிருக்கேன், போட்டு விட்டுருக்கேன்.
மேங்கோ டிசைன்ஸு, கலர்ஸு.
ஆ, போட்டு ஒரு
இதில் நீங்கள் நான் காமிக்கிறதுல எதுனாலும் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கிட்ட கா காமிங்க, நான் உங்களுக்கு ப- பண்ணித்தரேன்.
எதுலக்கா போடணும் உங்களுக்கு? நதிக்கா.
இப்போ நம்ம டைம் இல்லாதனால ஓரளவுக்கு எல்லாம் உடைச்சு கா கா- காமிச்சிருக்கேன். அங்கே இருங்க, ஒ- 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 உடைச்சதவே இன்னும் மடிக்கிறதுக்கே ரொம்ப இதாகிட்டே இருக்கும். இந்த எல்லா டிசைன்ஸும் இப்போ அடுத்து வந்து நான் உங்களுக்கு பவுச்சு பவுச்சாவே காமிக்கிறேன், பாருங்க. இந்தாங்க, எல்லாம் செம்ம டிசைனு. இந்தாங்க, கேட்லாக் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கு தெரியுதுங்களா? செம்ம பீஸ் பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கு. அதுலேயுமே கலர்ஸ் எல்லாம் பாருங்க. கேட்லாக் பா பாருங்க, ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு தான். அதோட க கலர்ஸும் பாருங்க, ஃபுல் டார்க் கலர்ஸ் தான், செம்மையாக இருக்கும். அடுத்து பா பா பார்த்தீங்கன்னா இந்த லைன்ஸ் ஸ்ட்ரைப்பில் இதுவுமே செம்ம சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் பாருங்க கலர்ஸ் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர், இந்த வரைக்கும் பாருங்க, மணி ஒர்க் வந்தது. இதுலேயுமே கலர்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே இருக்கும். இந்த டிசைன்ஸ் எல்லாம் நான் ஓப்பன் பண்ணலை, ஆனால் நிறையா இருக்குது. ஏன்னா ஒரே வீடியோவில் நம்ம ஒரே இது மாதிரி காமிச்சிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் ஆகும்னு சொல்லி சொன்னனால நான் இருக்கிறத அப்படியே கா- காமிக்கிறேன். இங்கே இருங்க, இதெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். இது விவர்ஸ், இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டப்போ எனக்கு ஃபாரின் ஆர்டர்ஸ் நிறையா மலேசியா, சிங்கப்பூர் அங்கே அந்த மாதிரிலாம் நிறையா வந்தது. இப்போவும் சொல்கிறேன், உங்களுக்கு இதில் எது வேணாலும் சொல்லுங்கள், நம்ம உங்களுக்கு அஹ், இது பண்ணி விட்டுடலாம், கார்கோ இருக்கு, பண்ணி விடலாம். அதே மாதிரி இந்தியாவில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அஹ் மும்பை, ராஜஸ்தான், குஜராத், எங்கனாலும் சொல்லுங்க, நம்ம தாராளமாக கொரியர் பண்ணிடலாம். தமிழ்நாடுக்குன்னா சேம் டே டெலிவரி. இது எவர் கிரீன் டிசைன், எப்பவுமே நமக்கு நல்லா போகும்.
சாப்பிடு.
ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் விவர்ஸ். கலர்ஸ் பாருங்க. இது நான் அந்த ஸ்டோன் காமிச்சேன் இல்லையா, அந்த ஸ்டோன்ல உள்ளது.
வாங்க. அடுத்து மல்டி கலரு ஃபுல் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஓரளவுக்கு இப்போ இருக்க டிசைன்ஸு கொஞ்சம் எல்லாமே காமிச்சிட்டேன். அது போகவும் நம்மள்ட்ட வந்து அந்த original hand handmade aari work இருக்குது. Thousand two hundred, six hundred, மூணு பீஸ் ஆயிரம் ரூபா எல்லா ஸ்கீமுமே பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஒரு வீடியோவில் செப்பரேட்டாக இதை பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்கோம். ஓகே பாஸ், நம்ம ஃபர்ஸ்ட் சே நம்ம கடையோட சேனலில் முதல்ல ஆரி ஒர்க்கு பிரம்மாண்டமாக பண்ணணுன்னு எல்லா ஐட்டமும் காமிச்சிருக்கோம். அதில் எத்தனை பீஸ் வேணா கூட உங்களுக்கு நான் அவைலபிள் இருக்கு, பண்ணித்தரேன். இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பன்னிரெண்டு பீஸு ஹோல்சேலில் எடுக்கணும். பன்னிரெண்டு கலர் பன்னிரெண்டு டிசைனும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இல்லை ஒரே டிசைன்லேயே எங்களுக்கு ஒரு பவுச்லேயே பன்னெண்டு கலர் வேணாலும் அது மாதிரி கிடைக்கும். இல்லை எல்லாம் கலந்து கொடுக்கணும்னாலும் கொடுத்துடலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் தாராளமாக கேளுங்க.
ஆ சரி,
எல்லாருக்கும் நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்.
கண்டிப்பா போட்டுட்டு நான்
குறிப்பாக கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் ரீசெல்லராக இருந்தால் நம்மளுடைய இதை பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் தாராளமாக ஃபோட்டோ போட்டு அனுப்பிச்சு நல்லா பண்ணலாம். இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ வந்து நம்ம சொந்த சேனலே பண்ணுன்றதுக்காக நம்ம பண்ணிக்கிறேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் நாச்சியார் கடைக்கும் ஏகேஎம் போகிற பாதைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா. அங்கே தான் நம்மளுடைய விநாயகர் கட் பீஸ் சென்டர் ஹோல்சேல் இருக்கு. என்கிட்ட இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய varieties, fancy varieties, plain, lining item எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் இந்த நம்ம சொந்த சேனலால ரெகுலராக வீடியோ போடலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அப்படின்ற கான்செப்ட்னால ஒரு ஒரு ஐட்டத்துக்காக ஒன்று ஒன்றா பண்ணலான்றதுக்காக இன்னைக்கு முத முதல்ல இந்த ஆரி ஒர்க் வீடியோ பண்ணிடுறோம். இது மட்டும் இல்லை வியூவர்ஸ், நான் சொன்ன மாதிரி இந்த விலை கூடுனது இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி விலை கூடின ஆரி ஒர்க்கு இதுவுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கடைக்கு வாங்க, வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டிசைன்ஸும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு ரொம்ப சான்ஸாக பண்ணித்தரோம். இதெல்லாம் நீங்கள் வெளியில எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூவாயிரம் ரூபா வரும். என்கிட்ட வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். எவ்வளோ கிராண்டான ஒர்க்குன்னு பாருங்க. கிராண்டான ஒர்க்கே உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் பண்ணி கொடுத்துறோம். பாருங்க விவர்ஸ் எப்படி டிசைன்ஸ் இருக்குன்னு. பேக் டிசைன் பாருங்க எவ்வளோ அல்டிமேட்டா இருக்குன்னு.
ஆ என்னடா என்னமோ கூப்பிடு சொல்லு என்ன?